உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை அன்றாட வாழ்க்கையிலே சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் அவர்களுடைய வாழ்க்கை பாதையில் இருந்து விலகும் என்பதில் மாற்று கருத்து. விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. அன்பர்கள் கூர்ந்து கேட்டு நன்மைகளை பெறலாம். முதலிலே விருச்சக ராசியை சார்ந்தவர்கள் யார்? யாராலும் சாதிக்கப்பட முடியாத காரியங்களை கையில் எடுத்து சாதிக்கும் குணமுடையவர்கள். கோபம் நிறைந்து காணப்பட்டாலும் இவர்களை போன்று அன்பு காட்டக்கூடியவர்கள் யாரும் இல்லை. ரோதனை, சோதனை, வேதனை என்பதை கடந்து சாதனை செய்யக்கூடிய விருச்சக ராசி அன்பர்கள். இதிலே உள் அடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? விசாகம் நான்காம் பாதம், அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு போன்ற ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய விருச்சக ராசிக்காரர்களே, இந்த டிசம்பர் மாதத்திலே மூன்று பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறது. இரண்டு பெயர்ச்சி சுக்கிரன் சம்பந்தப்பட்டது, ஒரு பெயர்ச்சி சூரியன் சம்பந்தப்பட்டது. அதனால் கிடைக்கின்ற நன்மைகள் தீமைகளை இந்த பதிவிலே நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாத பலாபலன்கள். பேச்சு திறமையால் காரியங்கள் வெற்றி உண்டாகும். போட்டிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் மன நிறைவு உண்டாகும். மற்றவர்களால் அமைதி இன்மை உண்டாகலாம். அடுத்தவர் பேச்சை கேட்பது குறைப்பது நல்லது. எந்த செயலையும் திட்டமிட்டு நீங்கள் செய்ய வேண்டும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் நீங்கி விருத்தி அடை. பொருட்களை வெளியூர் அனுப்பும் போது கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பார்க்கும் இடத்தில் கவனமுடன் பழகுவது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களும் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு இடமாற்றமும் உண்டாகலாம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து போவது நல்லது. பேசுவதும் நல்லது. எதிர்பாராத செலவுகள் உண்டாகலாம். திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. பெண்களுக்கு பேச்சு திறமையால் காரியங்களை எளிதாக முடித்து வெற்றி காண்பீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட மன நிறைவு தரும்படி நடக்கும். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு, குறிப்பாக கலைத்துறையினருக்கு யாரையும் பகைத்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நல்லது. திறமையான செயல்பாட்டால் பாராட்டு கிடைக்கும். சிலருடன் விரும்பத்தகாத வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அரசியல் துறையினருக்கு எல்லாவித வசதிகளும் உண்டாகும். தேடி போனதும் தானாகவே வந்து சேரும். அறிவு திறன் அதிகரிக்கும். நெருக்கமானவர்களை இனிமையாய் பேசி பொழுதை கழிப்பீர்கள். தொழில் சிறப்பான முன்னேற்றம் பெறும். மாணவர்களுக்கு கல்வியிலே இருந்து வந்த தடை நீங்கி முன்னேற்றம் உண்டாகும். போட்டிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். விசாகம் நான்காம் பாதத்தை உடையவர்கள், விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் இந்த டிசம்பர் மாதத்திலே ஏற்கனவே குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். எதை பற்றியும் கவலைப்படாமல் நினைத்த காரியத்தை செய்வதில் கண்ணும் கருத்துமாய் இருப்பீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். பிள்ளைகளுக்காக பாடுபடுவீர்கள். நண்பர்கள் உறவினர்கள் மத்தியிலே கௌரவம் கூடும். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, விருச்சக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் சாதகமாய் முடியும். மனதிலே உற்சாகம், தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உத்தியோக தொடர்பான பிரச்சனைகள் குறையும். தேவையான உதவிகள் கிடைக்கும். பண வசதி நன்றாக அமையும். கடன் பிரச்சனை குறையும். முன்னேற்றத்திற்கு தேவையான உதவிகள் அனைத்தும் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, விருச்சக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் மனதிலே தன்னம்பிக்கை கூடும். துணிச்சலும் எதிலும் ஈடுபடுவீர்கள். சந்திரன் சஞ்சாரம் உங்களது எண்ணப்படியே எதையும் செய்து முடிக்கும் சூழ்நிலையை ஏற்படுத்தும். மற்றவர்களிடம் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் நாட்டம் செல்லும். கௌரவம் அந்தஸ்து உயரும். வீண் செலவுகள் உண்டா. விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள் மற்றும் சேர்ந்தவர்கள் இந்த டிசம்பர் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? செவ்வாய்க்கிழமையிலே நவகிரகத்தில் செவ்வாய்க்கு தீபம் ஏற்றி வணங்க எல்லா காரியங்களும் வெற்றி பெறும். மனத்துணிவு உண்டாகும். அதிர்ஷ்டமான கிழமைகள் ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி. அதிர்ஷ்ட தினங்கள் ஒன்பது டிசம்பர், பத்து டிசம்பர். சந்திராஷ்டம தினங்கள் டிசம்பர் பதினாறு, பதினேழு. அதிர்ஷ்ட திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு, மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது, ஒன்று, மூன்று, ஆறு ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். மேலும் ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையில் ஆறு மணி அளவிலும் டிசம்பர் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வழங்கப்பட இருக்கிறது. கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே சொல்லப்படுகிறது. அதையும் கூடுதலாய் கேட்டு ஜோதிட ஆலோசனை, ஜோதிட வழிகாட்டுதலை பெற்று நீங்கள் நன்மையை பெற வேண்டும். இந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் நலன் விரும்பிகளுக்கும் ஜாதி ஜனங்களுக்கும் சொந்தங்களுக்கும் பந்தங்களுக்கும் அறிந்தவர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.